கட்சிகளின் ஆதரவு பெற்ற வேட்பாளர். கரூர் மாவட்டத்திற்கு மூன்று மேம்பாலங்கள், நான்கு வழிச்சாலைகள், கரூர் சேலம் ரயில்வே திட்டப்பணிகள் என பல்வேறு சிறப்பு திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கின்ற அன்பிற்குரிய அண்ணன் டாக்டர் மு தம்பிதுரை அவர்களுக்கு புரட்சி தலைவர் கண்ட இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து நாடாளுமன்ற கோவில் பணிகளுக்குண்டான தேவைகளை உங்களோடு இருந்து நாங்கள் முழுமையாக நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை உங்களிடத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு அனைவரும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறச் செய்து அம்மா அவர்களை பாரத பிரதமராக அருகில் அமர்த்துங்கள் என்ற வேண்டுகோளை உங்களிடத்தில்.
கரூர் மாவட்ட கழக செயலாளரும் போக்குவரத்து அமைச்சரும் ஆகிய செந்தில் பாலாஜி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் காமராஜ் அவர்களே, எங்களுடன் வருகை புரிந்துள்ள கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களே மற்றும் கழக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் அடிக்கடி வந்தவன் உங்களெல்லாம் சந்திச்சு இந்த ஊருக்கு கிராம பக்கம் சாக்கடை பிரச்சனை எல்லாம் சொல்லியிருக்க, முடிஞ்ச அளவுக்கு எங்களால செஞ்சிருக்கிறோம், குடித்தண்ணி பிரச்சனைன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ பழத்துல அந்த இதெல்லாம் வந்து நான் பார்த்திருக்கேன். அடிக்கடி நான் இந்த ஊருக்கு வராதனாலே இல்லை. அதுதான் அந்த அந்த எம்பி வரலன்ற பிரச்சனை இந்த ஊரை பொறுத்த வரையிலும் இல்லை. நான் பலமுறை வந்தாச்சு ஊர்ல. இப்போ வர்ற தேர்தல் வந்து டெல்லிக்கு நடைபெறும் தேர்தல். இப்போ டெல்லியில வந்து யார் ஆண்டுட்டு இருக்காங்க? டெல்லியில் ஆண்டு கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆக்கி பத்து வருஷமாகவும், அதை கூட பிஜேபி கட்சியோட சேர்ந்த ஐந்து வருஷமா, ஒரு பதினேழு வருஷமா டெல்லியில் ஆண்டு கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற பதினேழு ஆண்டுல நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? இருக்கு. ஆகவே குடிநீர் பிரச்சனையோ இங்க இருக்கிற காவிரி பிரச்சனையோ யாரால முடியும்? அம்மா நான் வந்து முடியும், நாங்களே நாங்கள் இருக்கிறோம். நாளைக்கு திரும்ப பிரச்சனை, நாம குடித்தண்ணி பிரச்சனை அண்ணா திமுக தீர்க்க முடியுமா தவிர திமுக முடியாது. இப்ப போட்டி போடுகின்ற வேட்பாளர் வர்றாரு, ஓட்டு கேட்க வருவார். அவர் எப்படி முன்ன என்ன தீர்த்தாரு, என்ன செஞ்சாரு சொல்ல சொல்லுங்க. மந்திரியா இருந்தாரு, அஞ்சு வருஷம் எம்பியா இருந்தாரு. அவர் எத்தனை முறை வந்தாரு, எத்தனை முறை அவங்க செஞ்சா, நான் எத்தனை முறை வந்தேன். பிறகு நான் டெல்லியில என்ன பேசுற டிவி எல்லாம் பாக்குறீங்க, கருணாநிதி செய்யற ஊழலாம் எடுத்து காமிச்சிருக்கிறோம். டெல்லி தலைவர் தமிழ்நாட்டை ஐந்து முறை ஆண்ட முதலமைச்சருடைய அருமை மகள் கனிமொழி அவர்கள். அதற்காக
அன்னார் அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்த அன்னார் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை பாரத பிரதமராக அரியணை ஏற்றுங்கள் என்று சொல்லி உங்கள்.